ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா கோபாலா கோவிந்தா ஆனந்த நிலையா ஆதிபராணா ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா மங்களம் தரணும் ஸ்ரீ சீனிவாசா. தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே. ஹரி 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 கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா சந்திரன் புகழும் மந்திரி நிவாசா தாயடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா கோலமே சரணம் ஸ்ரீ சீனிவாசா. வரம் கோரி வந்தோமே சிரம் தாழ நின்றோமே, வரம் கோரி வந்தோமே சிரம் தாழ நின்றோமே. வருவாய் நிறைவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா.